எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை 20வது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை 19வது பாசுரத்தில் ஆண்டாள் Krishna நப்பின்னையும் சேர்த்து எழுப்பினாள். இந்த பாசுரத்தில் நோன்பிற்கு வேண்டியவைகளை வேண்டி அருள் மழையால் தங்களை நீராட்ட வேண்டும் என்று சொல்லி பகவானை எழுப்புகிறாள். 33 அமரர்க்கு முன் சென்று. 33 என்றால் 8 வசுக்கள், 11 ருத்ரர்கள், 12 ஆதித்யர்கள், அஸ்வினி தேவர்கள் 2. இந்த 33 தலைமை தேவர்களுக்கு தலைக்கு 1 கோடி தேவர்கள் வீதம் 33 கோடி தேவர்கள் இருக்கிறார்கள். இங்கே தலைமை தேவர்களான 33 தேவர்களுக்கு முன் சென்று, முன்பே சென்று என்று அர்த்தம். கப்பம் தவிர்க்கும் கலியே துயிழலாய். கப்பம் என்றால் துன்பம், தவிர்க்கும் என்றால் தடுக்கும். அந்த தேவர்களுக்கு துன்பம் வரும் முன்பே தடுக்கும். கலியே என்றால் ரக்ஷகனே, பகவானே. துயிழலாய், தூக்கத்திலிருந்து எழுந்திருங்கள் என்று கூறுகிறாள். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றாருக்கு. செப்பமுடையாய் என்றால் பக்தர்களை காப்பவரே. திரளுடையாய் தீயோரை அழிக்க வலிமை உடையவரே. செற்றாருக்கு என்றால் பகைவர்களுக்கு. இது அடுத்த வரியோடு இணைகிறது. வெப்பம் கொடுக்கும் விமலா துயிழலாய். வெப்பம் கொடுக்கும் என்றால் பகைவர்களுக்கு பயத்தை கொடுக்கும் பகவான். விமலா என்றால் தூயவரே என்று அர்த்தம். துயிழலாய் என்றால் எழுந்திருங்கள். செப்பென மென்முள் செவ்வாய் சிறுமருங்குல். செப்பென மென்முளை என்றால் செம்பு கவசம் போன்ற மென்மையான மார்பை உடையவளே. செவ்வாய் சிறுமருங்குல். செவ்வாய் என்றால் சிவந்த இதழ்களை கொண்டவளே, சிறிய இடையை கொண்டவளே என்பதுதான் சிறுமருங்குல். நப்பின்னை நங்காய் திருவே துயிழலாய். நப்பின்னை நங்காய் என்றால் இவை அனைத்தையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே. திருவே என்றால் பிராட்டியின் திருவே அல்லது கணவரே. துயிழலாய் எழுந்திருங்கள். உக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாளனை. உக்கமும் என்றால் விசிறியும், தட்டொலியும் என்றால் கண்ணாடியும் தந்து. இது எங்களுக்கு நோன்பிற்கு தந்து அருள வேண்டும். இப்பொழுதெல்லாம் நோன்பு என்றால் விசிறி கண்ணாடியை வைத்துதான் கொடுப்பார்கள். உன் மணாளனை, அதாவது உன் கணவனான Krishna. இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இப்போதே என்றால் இப்போதே எங்களை, ஆண்டாளையும் அவளுடைய தோழிகளையும் அவளே சொல்கிறாள். உன்னுடைய கணவரின் அருள் மழையில் நீராட்ட வேண்டும் என்று முடிக்கிறாள் ஆண்டாள். நாமும் திருப்பாவை பாசுரங்களை படித்து ஆண்டாள் சொன்னபடி பகவானை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம் வாழ்வில் சுபிக்ஷமும் நம் வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
33 அமரர்க்கு முன் சென்று.
கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பென மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய்.